சுப்பிரமணி, என்னடா ஸ்டைலாக உட்காந்துருக்குற? இங்கே பாரு. டாய், ஒன்று கீழே உட்காரணும், இல்லைன்னா மேலே உட்காரணும். இது நாய் இப்படி உட்காந்துருக்க? இது என்ன ஸ்டைலா? ஒரு தினுசாக உட்காந்துருக்குறியே. ஏன்டா இப்படி வளைச்சிக்கிட்டு உட்காந்துருக்க? உனக்கு என்ன இடமா இல்லை? ஆ சொல்லு, இடம் இல்லையா உனக்கு? இடம் இல்லாத மாதிரி எதுக்கு இப்படி உட்காந்துட்டு இலை குவாஞ்சிட்டு இருக்க? எந்திரி எந்திரி சாமி, எந்திரி. நேராக உட்காரு, நேராக உட்காரு. கீழே இறங்கி உட்காரு சாமி. உனக்கு தான் படி பத்தல இல்லை? கீழே உட்காரு, கீழே உட்காரு தங்கம், வாடி செல்லம் வா. ஆ, அங்கே உட்காந்துக்கோ. உட்காரு சாமி, இப்போ தாராளமாக உட்காரு. செல்லக்குட்டி நீ, செல்லக்குட்டி, தங்கக்குட்டி. சொன்ன பேச்சு என் சமத்துக்குட்டி நல்லா கேட்குறான். நீ அம்முக்குட்டி தானே? ஐயோ அழகி. சகன் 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 குட்டி தங்கம், அழகி அழகி குட்டி பையன். இந்த காலு, இந்த காலு, அப்புக்குட்டி அப்புக்குட்டி, இது இது இதுரா இதுரா. அம்மு அம்மு அம்மு, ராசாத்திடி நீ, ராசாத்திடி, ராசாத்தி. இல்லை, சொன்ன பேச்சு அப்படி கேட்குறான் என் தங்க பிள்ளை, தங்க பிள்ளை.